Python-ல் இருக்கும் மிகப்பெரிய திறன் வாய்ந்த அம்சம் என்னவென்றால் அதில் இருக்கும் அதிக எண்ணிக்கையிலான library modules. இதனை அப்படியே நம்முடைய ப்ரோக்ராமில் pre-built code-ஆக பயன்படுத்த முடியும். standard Python installation ஒரு சில modules-ஐ தன்னகத்தே கொண்டிருக்கும். அதில் சிலவற்றை பற்றி நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். இதனை எப்படி பயன்படுத்திக் கொள்வது என்று ஒரு சிறு எடுத்துக்காட்டை வைத்து பார்ப்போம். Modules underscore start என்ற ஃபைலை எடுத்துக்கொள்ளவும். நம் புரோகிராமில் மேத் மாடியூலை பயன்படுத்தப் போகிறோம் என்பதை பைத்தானுக்கு சொல்ல வேண்டும். மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் சம்பந்தமான ஃபங்க்ஷன்ஸை இது தன்னகத்தே கொண்டிருக்கும். ஒரு குறிப்பிட்ட மாடியூலை பயன்படுத்த இம்போர்ட் ஸ்டேட்மெண்ட்டுடன் சேர்த்து அதன் பெயரையும் கொடுக்க வேண்டும். இம்போர்ட் மேத் என்று இங்கே குறிப்பிடுவோம். இப்போது ஒரு எண்ணின் ஸ்கொயர் ரூட்டை கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் மேத் மாடியூலில் இருக்கும் எஸ்கியூஆர்டி என்ற ஃபங்க்ஷனை அப்படியே பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒரு பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்டிற்குள் square root of sixty four is என்ற ஸ்ட்ரிங்கை கொடுத்து பின்னர் math dot S Q R T of sixty four என்று கொடுப்போம். மேத் என்ற கீவேர்டை எழுதி அதன் பின்னர் ஒரு டாட்டை வைத்தவுடன் அந்த மாடியூலில் இருக்கும் மேத் ஃபங்க்ஷன்ஸ் அதில் வருவதை பார்க்கலாம். நாம் எஸ்கியூஆர்டி என்ற ஃபங்க்ஷனை தான் பயன்படுத்தப் போகிறோம். இதனை சேவ் செய்து பின் ரன் செய்து பார்ப்போம். ஸ்கொயர் ரூட் ஆஃப் சிக்ஸ்டி ஃபோருக்கான பதிலான எட்டு என்று பிரிண்ட் ஆகி இருப்பதை பார்க்கலாம். மேத் மாடியூலில் மேலும் பயனுள்ள கான்ஸ்டன்ட் வேல்யூஸும் உள்ளன. எடுத்துக்காட்டாக நமக்கு பையின் மதிப்பு தேவைப்பட்டால் மேத் டாட் பையை பயன்படுத்தி அதனை பெற்றுக்கொள்ளலாம். மேத் டாட் பையின் மதிப்பை பிரிண்ட் செய்து பார்ப்போம். இதனை ரன் செய்து பார்த்தால் மூன்று புள்ளி ஒன்று நான்கு ஒன்று ஐந்து ஒன்பது என பையின் மதிப்பு பிரிண்ட் ஆகும். இந்த பாடத்தில் மேலும் பல மாடியூல்ஸை பயன்படுத்தி பல பயனுள்ள வேலைகளை செய்ய போகிறோம். டேட்ஸ் மற்றும் டைம்ஸை பயன்படுத்துவதற்கு, ஃபைல்ஸை வைத்து பிற வேலைகளை செய்வதற்கு, எக்ஸ்எம்எல் மற்றும் ஜேசான் போன்ற இன்டர்நெட் பேஸ்டு டேட்டாவை ப்ராசஸ் செய்யக்கூட பல மாடியூல்ஸ் உள்ளது. அவற்றை பற்றி வரும் பகுதிகளில் பார்க்கலாம். மேத் மாடியூலில் இருக்கும் வேறு சில மேத் ஃபங்க்ஷன்ஸை பார்த்து அதனை உங்கள் புரோகிராமில் பயன்படுத்தி பாருங்கள். பின்னர் அடுத்த பகுதிக்கு செல்லலாம்.